எப்படி இருக்கும் திராடம் இரண்டு மூன்று நாலாம் பாதங்கள் திருவோணம் அவிட்டம் ஒன்னிரண்டு பாதங்கள் கிரகநிலை ராசியில் செவ்வாய் சுக்கிரன் தனவாக் குடும்பஸ்தானத்தில் சூரியன் புதன் சனி தைரிய வீரியஸ்தானத்துல ராகு சுகஸ்தானத்தில் குரு தொழில் சந்திரன் பாகிஸ்தானத்தில் கேது என கிரகங்கள் வளம் வருகின்றன கிரக மாற்றம் ரெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று புதன் பகவான் தைரிய மாறுகிறார் இதில் இந்த மாதம் சுனையும் கிடந்த காரியங்கள் அனைத்தும் மீண்டும் வேகம் பெறும் அடுத்தவர்களது செய்கை உங்களுக்கு கோபத்தை ஏற்படுத்தலாம் எனவே இருப்பது நல்லது சொந்த காரியங்கள்ல தாமதம் ஏற்படலாம் சின்ன விஷயங்களால மனநிறைவை அடைவீங்க எதிர்பாலினிடம் பழகும் போது கவனம் தேவை தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டி குறையும் மருந்து ரசாயனம் போன்ற தொழில்களில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும் உத்தியோகத்தில் இருப்பவங்க அலுவலகம் தொடர்பான காரியங்களில் ஈடுபடும் போது அவசரப்படாமல் நிதானமாக செயல்படுவது காரிய வெற்றிய உண்டாகும் எளிதில் மற்றவர்களிடம் கருத்து வேற்றுமை ஏற்பட வாய்ப்புண்டு குடும்பம் தொடர்பான கவலைகள் ஏற்படும் குடும்ப செலவை சமாளிக்க பணவரத்து இருக்கும் எதிர்பார்த்த உதவிகள் பல கிடைக்கும் மனதில் ஆன்மீக எண்ணங்கள் ஏற்படும் வாழ்க்கை துணை மூலம் மகிழ்ச்சி உண்டாகும் உறவினர் நண்பர்கள் மத்தியில் மதிப்பும் மரியாதையும் கூடும் பெண்களுக்கு எந்த பிரச்சனையும் சமாளிக்க திறமை பல கூடும் மாணவர்களுக்கு கல்வி கல்வியில இருந்த போட்டி குறையும் எதையும் அவசரப்படாம நிதானமா செய்வது நல்லது பரிகாரம் வாரகி தேவியை வணங்குவது பல மடங்கு செல்வத்து கொடுக்கும் அதே சமயம் தீராத கஷ்டம் தீர வேண்டுமா இந்த ஒரு பூ வைத்து பூஜை பண்ணுங்க ஆம் வாழ்வில் உங்கள் துன்பங்கள் அனைத்தும் பரந்தோத செய்யக்கூடியது துர்க்கை அம்மன் வழிபாடு துக்கங்கள் எதிரிகள் பிரச்சனை நீங்க வெற்றி கிடைக்க தைரியம் அதிகரிக்க மங்களங்கள் நிறைய என எந்த பிரச்சனையாக இருந்தாலும் வழிபட வேண்டிய ஒரே தெய்வம் துர்க்கை அம்மனாகும் அத்தனை சக்தி படைத்தது துர்க்கை வழிபாடாகும் ஆம் பொதுவாக அனைத்து தெய்வங்களையும் நேருக்கு நேராக நின்று கைகளை கூப்பி வணங்கி வழிபடுவதுதான் நம்முடைய வழக்கம் ஆனால் அம்மனிடம் மட்டும் மண்டியிட்டு கை கூப்பி வணங்க வேண்டும் இப்படி மனம் உருகி நம்முடைய பிரார்த்தனையை சொல்லி உண்மையான பக்தியுடன் வேண்டிக் நம்முடைய வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் அதை துர்க்கை அம்மன் போக்கிவிடுவாள் கஷ்டங்கள் தீர பரிகாரம் இதுதான் ஏதாவது பிரச்சனை வந்துவிட்டால் உலகத்தில் யாருமே இல்லாமல் நாம் தனியாக விட்டது போன்ற உணர்வு பலருக்கு வந்துவிடும் தனியாக இருக்கும் நமக்கு ஆதல் கூறக்கூட கூட யாரும் இல்லையே என மனம் இயங்கும் எல்லாம் தொழிலில் முடிந்து கஷ்டத்திற்கு மேல் கஷ்டம் வந்து கொண்டிருந்தால் நமக்கு நேரம் சரியில்லை என புலம்புவோம் ஆனால் இப்படி தீராத கஷ்டங்கள் வருவதற்கு கர்ம வினைகள் கூட காரணமாக இருக்கலாம் பொதுவாக கஷ்டம் என்று வந்தாலே துர்கயமனை வழிபட வேண்டும் என்று சொல்வார்கள் பல நாட்களாக தீராத பிரச்சனை தீராத நோய் தீராத மனக்கஷ்டம் பணக்கஷ்டம் எதிரிகள் தொல்லை கடன் தொல்லை கிரக தோஷங்கள் அங்கல்ய தடை இப்படி எந்த பிரச்சனை இருந்தாலும் ராகு காலத்தில் அம்மனுக்கு எலுமிச்சையில் விளக்கு போட்டால் தீரும் என்பது அனைவருக்கும் தெரியும் செவ்வாய் வெள்ளி ஞாயிற்றுக்கிழமைகளில் வரும் ராகு காலத்தில் அம்மனை வழிபடுவதுதான் பொதுவாக நாம் செய்யும் வழிபாடு எப்படிப்பட்ட கஷ்டமாக இருந்தாலும் அதை போக்கக்கூடியவள் துர்காதேவி என்பதால் இந்த வழிபாடு அம்பிகை எப்போதும் நமக்கு துணையாக இருக்க செய்யும் முக்கியமாக வீட்டில் துர்கை மண் படம் இருந்தால் எடுத்துக்கொள்ளலாம் இல்லாவிட்டால் ஒரு மண் அகலில் விலக்கேற்றி அதையே அம்பாலாக நினைத்து வழிபடலாம் செவ்வாய்க்கிழமை காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரையிலான நேரத்தில் துர்க்கைக்கு இரண்டு அகல்களில் நெய் தீபம் ஏற்றி வைத்து நூத்தி எட்டு பிச்சி கொண்டு துர்க்கை காயத்ரி மந்திரம் அல்லது துர்க்கை நூத்தி எட்டு போற்றி ஆகியவற்றை சொல்லி அர்ச்சனை செய்து வழிபட வேண்டும் ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் வைத்து இந்த பூஜை செய்து உங்களின் வேண்டுதலை முன்வைக்க வேண்டும் இந்த வேண்டுதலை ஒன்போது செவ்வாய்க்கிழமைகள் தொடர்ந்து செய்து வர வேண்டும் கத்தன் தீர இதை மட்டும் செய்யுங்கள் பூ வாங்கி நெய்தீபம் ஏற்றி வைக்கவோ கோவிலுக்கு சென்று வழிபடவோ முடியாத அளவிற்கு கஷ்டமாக உள்ளதா பரவாயில்லை வீட்டிலேயே செவ்வாய்க்கிழமை கிழமை ராகுகால நேரமான பகல் மூன்று மணி முதல் நாலு முப்பது வரையிலான நேரத்தில் வீட்டின் பூஜை அறையில் உள்ள காமாட்சி விளக்கு ஏற்றி வைத்து தீபத்திற்கு முன் அமர்ந்து ஓம் தூம் நமக இந்த மந்திரத்தை நூத்தி எட்டு முறை உச்சரித்து வந்தால் அந்த அம்பாளே வந்து நம்முடைய கஷ்டங்களை தீத்து வைப்பாள் என்பது நம்பிக்கை இதில் பாலந்தரம் வழிபாடு இந்த மந்திரத்தை வெறும் பெயருக்கு சொல்லாமல் முழு நம்பிக்கையுடன் துர்க்கையை மனதில் நினைத்து சொல்ல வேண்டும் இக்கட்டான சூழ்நிலையில் மாட்டிக்கொண்டாலும் இந்த மந்திரத்தை நான்கு முறை கண்களை மூடி சொன்னால் எப்படிப்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும் அதை எதிர்கொண்டு அதிலிருந்து வெளிவரும் தைரியம் பிறக்கும் நம்பிக்கையுடன் உடனடியாக இந்த வழிபாடும் பலனளிக்கக்கூடியதாகும் தினமும் காலை குளித்து பூஜை அறையில் விலைக்கேற்றி கடவுளை வழிபட்டுவிட்டு காகத்திற்கு ஒரு கைப்பிடி உல அளிக்க வேண்டும் இப்படி செய்து வருவதன் மூலம் உங்களின் அத்தனை கஷ்டங்களுக்கும் தீர்வாக அமையும் இதை செய்ய முடியாதவர்கள் காலையில் புதிதாக வெள்ளை சோறு வடித்து நாம் சாப்பிடுவதற்கு முன் அதில் எல் சிறிதளவு கலந்து காகத்திற்கு அழித்து காகம் சாப்பிட்டதற்கு பின் நாம் சாப்பிட்டு வரலாம் இதனால் நாம் அனுபவித்து வரும் துன்பங்கள் பணிபோல விலகும் காகங்களுக்கு உணவளிப்பதன் மூலம் அருள் மட்டுமல்லாது நம் முன்னோர்களின் கிடைத்து வாழ்வில் முன்னேற உதவும் மறைந்த முன்னோர்கள் அதாவது வந்து வழிபாட்டில் கலந்து கொள்வதாக பெரியவர்கள் சொல்வர் இதனால் பித்துக்களின் ஆசை கிட்டும் என்பது நம்பிக்கை மேலும் காக்கைகளை அன்று வழிபடுவதால் சனி பகவானை திருப்திப்படுத்தியதாகவும் கருதுகிறார்கள் காக்கை சனி பகவானின் வாகனம் காக்கைக்கு உணவளிப்பது சனிக்கு மகிழ்ச்சி தருமம் காக ஊனமற்ற மாற்றுத்திறனாளிகளுக்கு இயன்ற உதவியை செய்வதன் மூலம் சனி மனதை குளிர வைக்க முடியும் உங்களுக்கு இருக்கின்ற கஷ்டம் இருந்த இடம் தெரியாமல் போக போக வேண்டுமென்றால் இதை மட்டும் தொடர்ந்து செய்து வாருங்கள் அப்புறம் பாருங்கள் நீங்களும் கொடி தான் முக்கியமாக செல்வத்துக்குரிய மகாலட்சுமி தொடர்ந்து இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமைகள் வழிபட்டு வந்தால் வீட்டில் செல்வம் வளம் பெருகும் வெள்ளிக்கிழமைகளில் பெருமாள் கோயிலில் உள்ள தாயாருக்கு அபிஷேகத்துக்கு தேவையான பசும்பாலை வழங்கினால் பணவரவு உண்டாகும் பச்சை வர்ண வலைகளை தாயாருக்கு அணிவித்துட செல்வம் பெருகும் சுக்கர உரையில் மகாலட்சுமி அஸ்தோத்திரம் சொல்லி செந்தாமரை இதை கொண்டு அச்சிக்க தனலாபம் கிடைக்கும் இதை வெள்ளிக்கிழமையில் செய்ய வேண்டும் வெள்ளிக்கிழமையில் அரசமர்த்து விநாயகருக்கு அகலில் பதினோரு தீபம் ஏற்றி பதினோரு முறை வளம் வந்து வழிபட்டால் பணவரவு நிரந்தரமாகும் மேலும் மாலை நேரத்தில் பசியிற்கு உணவளிக்க செல்லும் சேரும் தினந்தோறும் உங்களின் குலதெய்வத்தை காலையில் பிரார்த்தனை செய்து வர வீட்டில் பணவரவு அதிகரிக்கும் வியாழக்கிழமை உள்ள நேரம் குபேர காலமாகும் அதனால் இந்த நேரத்தில் இல்லத்தில் குபேரனை வழிபட்டு வர பணவரவு அதிகரிக்கும் தாமரை திரி போட்டு குபேரனுக்கு விளக்கேற்றி வழிபட்டால் பணவரவு தாராளமாக அதிகரிக்கும் அமாவாசையில் நம் முன்னோர்கள் இறந்த திதியில் தானம் செய்து வீட்டில் திருப்பதி காரதாலபதியுடன் பார்வதி தாயார் உள்ள உள்ள படத்தை வைத்து வழிபட்டு வந்தால் பணவரவு அதிகமாகும் சுத்தமான நீரில் வாசனை திரவியம் கலந்து இரு வேளைகளிலும் லட்சுமி மந்திரம் கூறிவிட்டபடி கூறியபடி வீடு முழுவதும் தெளித்திட செல்லும் சேரும் கனகதாரா தோத்திரம் சீர் சுத்தம் படிப்பதன் மூலமும் அவரவர் நட்சத்திர மூலிகையை பணப்பெட்டில் வைப்பதன் மூலமும் பணவரவு கூடும் ஓடும் வெள்ளை குதிரை ஜோடி கழுதை படம் ஆகியவற்றை அடிக்கடி பார்த்து வர பணவரவு அதிகமாகும் வீட்டில் வெள்ளப்புறாக்களை வளர்த்தால் பணத்தட்டுப்பாடு நீங்கும் ஆந்தை வழிபட்டால் பணவரவு உண்டாகும் மற்றும் ஆந்தை படத்தினை தொடர்ந்து பார்த்து வந்தால் செல்வ அதிகரிக்கும் ஒவ்வொரு மாதத்திலும் வரும் பௌர்ணமி ஒன்று சத்யநாராயண பூஜை செய்து வந்தால் செல்வங்கள் பெருகும் மேற்கூறியவற்றை இடைவிடாது செய்து உங்களின் வாழ்க்கையை மகிழ்ச்சியானதாக கொள்ளுங்கள் அதே நேரம் முக்கியமாக கவனிக்க வேண்டியது இந்த ஐந்து பொருட்கள் வீட்டில் இருந்தால் பணக்கஷ்டம் ஏற்படும் வீட்டில் கணவன் மனைவி செய்தார்கள் தங்கமாட்டது என்று எண்ணிக்கை அதிகம் கவலைப்படுகிறம் சரியாவதற்காக சிலருக்கு பலனளித்திருக்கும் சிலருக்கு பலனளித்திருக்காது முக்கியமாக வீட்டில் உள்ள சில பொருட்களால் பணக்கஷ்டம் ஏற்படும் அது என்னென்ன பொருட்கள் என்று பார்க்கலாம் வீட்டில் உள்ள சில பொருட்களால் நேர்மறை ஆற்றலும் ஏற்படும் எதிர்மறை ஆற்றலும் ஏற்படும் எதிர்மறை ஆற்றல் நிறைந்த பொருட்கள் இருந்தால் பணக்கஷ்டம் ஏற்படும் மேலும் வரவு அதிகரிக்காமலும் இருக்கும் அவை என்னென்ன பொருட்கள் என்று இப்பொழுது பார்க்கலாம் உடைந்த கண்ணாடி வீட்டில் உள்ள கண்ணாடி எங்கே வைத்திருந்தாலும் அந்த கண்ணாடியானது உடைந்த நிலையில் இருந்தால் அதை வைத்திருக்க கூடாது கண்ணாடியில் சிறு கீரல் இருந்தாலும் அதை வைத்திருக்க கூடாது வீட்டில் உள்ள கண்ணாடி மட்டுமல்ல பண்டிக்கு நாடி கார் நாடிகளும் உடைந்த அல்லது கீரல் இருந்தாலும் அகற்றி விடவும் காலனி வீட்டில் பயன்படுத்தாத காலனிகள் இருந்தால் வைக்க கூடாது மேலும் கிழிந்த நிலையில் உள்ள காலனி அல்லது பழைய காலனி போன்றவற்றை வீட்டில் வைத்திருக்க கூடாது இதுபோல் வைத்திருந்தால் வீட்டில் பணக்கஷ்டம் ஏற்படும் கடிகாரம் ஆம் ஓடாத கடிகாரம் இருந்தால் கழட்டி விடவும் இல்லை என்றால் கடிகாரத்தை சரி செய்யவும் நீங்கள் கைகளில் கட்டியிருக்கும் கடிகாரமும் ஓடாமல் இருக்கக்கூடாது நாற்காலி உடைந்து போன நாற்காலி டேபிள் போன்ற எந்த பொருட்களும் வைத்திருக்க உடைந்த பொருட்களை வைத்திருந்தால் வீட்டில் உள்ளவர்களுக்கு மருத்துவ செலவு ஏற்படும் அதுபோல அதுபோல் கட்டிலுக்கடியில் பயன்படுத்திய பொருட்களை வைத்திருக்கலாம் ஆனால் பயன்படுத்தாத பொருட்களை கடியில் வைக்கக்கூடாது துடைப்பம் தேய்ந்து போன துடைப்பத்தை வீட்டில் பயன்படுத்தக்கூடாது வைத்திருக்கவும் கூடாது புதிய துடைப்பம் வாங்கி பயன்படுத்தாமல் இருக்கக்கூடாது துடைப்பம் மற்றும் ஒட்டடை குச்சி போன்றவை அடுத்தவர்களுக்கு கடனாக கொடுக்கக்கூடாது மேலே கூறப்பட்டுள்ள இந்த ஐந்து பொருட்கள்